நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என் நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு ஜாதக ஆய்வினை ஒவ்வொரு நாளும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஜாதகங்கள் எங்கிருந்து எடுக்கப்படுகின்றன என்று பார்த்தால், நம்ம Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அனுப்பிய ஜாதகங்கள் தான். ஒரு முறை அனுப்பினால் போதும். ஆனால் பேர் கண்டிப்பாக போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து போட்டு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க போதும், கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்தமைக்கு மிக மிக நன்றி. இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஏழ்வு ஜாதகத்தை, அதாவது ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு நான் இந்நேரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இது வந்து பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தில் பிறந்திருக்கிறாங்க, ஒன்று பதினஞ்சு பிஎம்மு. இது ஒரு பெண் ஜாதகம்னு தெரியுது, ஆனால் பேரே குறிப்பிடவில்லை. நாங்கள் நீங்கள் பேர் வந்து எங்களுக்கு வேண்டும், பேர் இருந்தால் தான் ஐடென்டிஃபிகேஷனுக்கு தேவைப்படுது. ரெண்டாவது, உங்களுக்கு பேர் நாங்கள் குறிப்பிட மாட்டோம். இருந்தாலும் நீங்கள் பேர், டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து கண்டிப்பாக வேணும். இது சில பேர் ஏதாவது ஒன்று விட்டுறீங்க. அது மாதிரி இருந்தால் ஜாதகத்தை நாங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணி சொல்ல முடியாதுங்க. மற்றபடி இது கூட பாருங்கள், உங்களுக்கு இப்போ இது ஜா ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது குரு சனி ரிஷபத்தில், சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், ராகு பகவான் கடகத்தில், சந்திரன் கேது மகரத்தில் இருக்கிறார்கள். இப்போது பிறப்பினுடைய லக்னம் என்பது கன்னி லக்னம், வயதின் லக்னம், வளரும் லக்னம், ஏழ்வு லக்னம் தனுசு. இப்போ இதனுடைய அதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது, ஆறில் இருக்கார். சரி, இப்போது இதில் நட்சத்திர புள்ளி கேது மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. இப்போ தான் இது ஆரம்பிச்சிருக்கு இந்த இதில் லக்னம். அப்போது கேது எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? சூப்பராக இருக்கலாம். அப்போது ஜாதகர் தான் ஆறாம் இடத்துல போயிருக்கார். ஒன்றுக்கும் பத்து நா அதாவது ஒன்று நாலு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் வம்பு வழக்கு, தீராத கடன், வம்பு வழக்கு, நோய் அப்படிங்கிற ஒரு இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இருந்த போதிலும் இந்த கேது ரெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. திருமணத்தை பற்றி கேட்குறாங்க. வயசுல இருபத்தி நாலு வயசு நடந்துக்கிட்டு இந்த பெண்ணுக்கு திருமணம் அப்படின்னும் பொழுது ஏழாம் பாவத்தை பார்க்கணும். ஏழாம் பாவத்தினுடைய அதிபதி புத பகவான் ஏழுலேயே அமர்ந்திருக்கார். அவர் ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் உடைய பெற்று ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஏழில் போய் உட்காந்துருக்கார். அப்போ இவர் வந்து ஒரு பெண்ணை, அதாவது இந்த பெண் ஒரு ஆணை விரும்புகிறார் அப்படின்னு சொல்லணும். ஒரு விருப்பமான ஒரு வரனை இவர் ஏற்கனவே தேர்ந்தெடுத்துட்டார், இந்த வரனை தான் அவர் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஏன்னா அஞ்சு குடையவன் ஏழுக்கு போனாலே விரும்பிய வரன் திருமணத்தை ப ப பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. சரி, திருமணம் எப்பொழுது ஆகும்? அதான கேள்வி. திருமணம் பாருங்கள், இப்போ டி நைன் எங்கே போகுது? கேது அப்படின்னும் போது இங்கே தான் போகுது. இவங்க ஏற்கனவே வரனை ரெடி பண்ணிட்டாங்களே, இவங்க தான் லவ் அஃபேரில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ வீட்டுக்கு இவங்க தெ சொல்லிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னாக்கா, இவங்க இந்த காலகட்டம் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே திருமணத்துக்கான ஒரு காலம், திருமணம் பண்ணிக்கலாம். அதை விட்டு த பண்ணலை, திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா அடுத்த ஓராண்டுக்கு அப்புறம் மூலம் மூணாம் பாதம் வரும்பொழுது தான் திருமணம் ஆகும். ஒரு வருஷம் கழிச்சு தான் ஆகும். இப்போ இந்த இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே மூலம் ஒன்று போகிறதால திருமணத்துக்கான காலம் இல்லை. இவங்க இப்போ பண்ணிக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷம் கழிச்சு தான் அப்புறம் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆன போதிலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? லக்னாதிபதி குரு ஆறில் இருக்கார், ஏழுக்குடையவன் இங்கே நல்லா இருக்கார், ஒன்று ரெண்டாக இருக்குது. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். இருந்த போதிலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக நம்ம சொன்ன காலகட்டங்களில் திருமணத்துக்கான காலம், விரும்பிய வரன் தான் அவர் திருமணம் பண்ணுவாருங்கிறதும் அதில் தெளிவாக தெரியுது பாருங்கள். எங்களுடைய பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.